அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களை சுற்றி ஒரு நல்ல எண்ண அலைகளை நீங்கள் அதிகமாக்கிக் கொண்டால் உங்க வாழ்வில் நல்லதே நடக்கும். எங்களை சுற்றி நல்ல எண்ண அலைகளா நீங்க கேட்கலாம். நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள், அதனால் உருவாகிற சிந்தனைகள், அதனால் வெளிப்படுகின்ற உணர்வுகள், இவை அனைத்தையுமே உங்களை சுற்றி ஒரு அலைகளை, அதிர்வுகளை உண்டாக்குகிறது. அது உங்க எண்ணமா இருந்தாலும் சரி, சிந்தனைகளாக இருந்தாலும் சரி, உணர்வுகளாக இருந்தாலும் சரி, எண்ணங்கள் அலைவரிசையாக பரவும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். சிந்தனைகளும் உணர்வுகளும் பரவுமா நீங்க கேட்கலாம். சிந்தனைகளுக்கும் ஒரு அதிர்வுகள் உண்டு, ஒரு அலைவரிசை உண்டு என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். உணர்வுகளுக்கு கோபப்படுறீங்க இல்லையா, உணர்ச்சி வயப்படுகிறீர்கள். அப்ப அந்த கோபம் என்பது என்ன அலைகளாக, அது ஒரு அலைவரிசையாக வெளியே வருகிறது. அதுவும் உங்களை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக உருவாகிறது. இப்படி நீங்கள் எதை வெளிப்படுத்துகிறீர்களோ அந்த எண்ண அலைகளும் சிந்தனை அலைகளும் உணர்வுகளும் பிரபஞ்சத்துல அலைவரிசையாக அதிர்வுகளாக பரவுகிறது. இந்த பிரபஞ்சத்துல உலகத்தில் இருக்கிற பல ஆயிரம் கோடிக்கணக்கான மக்களுடைய எண்ண அலைகள் வியாபித்து கொண்டிருக்கிறது, உலவிக் கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க எந்த விதமான எண்ணங்களை வெளிப்படுத்துகிறீர்கள்? நீங்க நல்ல எண்ணங்களை வெளிப்படுத்தினால், நல்ல சிந்தனைகளை வெளிப்படுத்தினால், நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தினால், அந்த எண்ண அலைவரிசைகளானது பிரபஞ்சத்தில் போய் ஏற்கனவே இருக்கின்ற அதற்கு ஒத்த எண்ண அலைகளை இழுத்து வந்து உங்கள் உடலை சுற்றி அதிகமாக்குகிறது.
ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்ல எண்ணங்களாக இருந்தால், நல்ல சிந்தனைகளாக இருந்தால், நல்ல உணர்வுகளாக இருந்தால், உணர்வுல என்ன நல்ல உணர்வு? மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இரக்கம், அன்பு, இப்படி எவ்வளவோ நல்ல எண்ணங்கள் இருக்கிறது இல்லையா? இவையெல்லாம் நல்ல எண்ணங்கள், அவை நல்ல உணர்வுகளாக மாறுகிறது. நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன்பா, நான் ஆனந்தமா இருக்கேன்பா, அப்படி நீங்க எண்ணினியா அந்த எண்ணத்தினுடைய உணர்வுகள் உங்க உடம்புல தெரிய ஆரம்பிச்சிடும். இததான் என்ன சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீ உள்ள என்ன நினைக்கிற, என்ன எண்ணுகிற, என்ன சிந்தனை செய்கிற, அது உங்களுடைய உணர்வுகளாக வெளிப்பட்டு உங்கள் உடல் முழுவதும் ஒரு மாற்றத்தை தருகிறது. அப்ப அந்த எண்ண சிந்தனை அலைகள், உணர்வு அலைகள் பிரபஞ்சத்துல வெளியே வந்ததுன்னா, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தினா அந்த எண்ண அலைகளானது, அதிர்வுகளானது பிரபஞ்சத்துல போய் அதே போல இருக்கின்ற மகிழ்ச்சியான, இன்பமான, சந்தோஷமான, ஆனந்தமான எண்ண அலைகளை தனக்குள் ஈர்த்து வந்து உங்கள் உடலை சுற்றி ஒரு வட்டத்தை உருவாக்குகிறது. அப்ப நீங்க எப்பவுமே என்ன இருப்பீங்க? மகிழ்ச்சியாவே இருப்பீங்க. ஏன்னா இந்த வெளியே உங்க உடலை சுற்றி இருக்கிற அந்த மகிழ்ச்சி என்ன அதிர்வுகளானது உங்களை மேலும் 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 மெருகேற்றி மெருகேற்றி உங்களை மேலும் சந்தோஷமான நிலையிலேயே வைத்திருப்பதற்குண்டான வேலைகளை செய்கிறது. கவலை, வேதனை, துன்பம், கஷ்டம், இப்படிப்பட்ட உணர்வுகள் உங்க உடம்புல இருந்து வெளியே வந்ததுன்னா அதுவும் பிரபஞ்சத்துல போய் அதற்கு ஏற்ற மாதிரி மேலும் கஷ்டத்தை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கிறது, மேலும் வேதனையை கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்ப நீங்க என்ன விதமான எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ அந்த எண்ணங்களால் ஏற்படுகின்ற சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள், அது நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தி அந்த உணர்வுகள் வெளியே பிரபஞ்சத்துல பரவி அது அதற்கு ஏற்றதை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்க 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 வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் நல்லவையாகவே நடக்கிறது என்பதை இப்போ விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஆனா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஒரே வார்த்தையில இன்றைய ஆராய்ச்சிகளை ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே சிந்தனை பண்ணு, நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்து, உன் வாழ்க்கை நல்லவையாகவே இருக்கும் என்பதை அக்காலத்தில் சொல்லிட்டு போனாங்களே. அதனுடைய ஆராய்ச்சிகள் என்று விஞ்ஞான ஆராய்ச்சிகள் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் அப்பால் ஆராய்ச்சி செய்து சொல்வதை நாம கொஞ்சனா அதை ஏத்துக்கிறோமா? இல்லையே. எனக்கு கஷ்டம் இருக்குது குருஜி, எனக்கு துன்பமாவே இருக்குது, என் வாழ்க்கையில் நான் ஏன் பிறந்தனே எனக்கு தெரியல, கடவுள் என்னை ரொம்ப சோதிக்கிறான் குருஜி, வறுமைன்னா வறுமை குருஜி, இப்படி எவ்வளவு விஷயங்களை நீங்கள் சொல்கிறீர்கள் பாருங்கள். இவையெல்லாம் இறைவன் தந்ததா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பா, நீ கஷ்டப்படு, நீ துன்பப்படு, நீ வேதனைப்படு, இறைவன் செய்ததா? அப்ப இறைவன் நல்லவனாகவே இருக்க மாட்டான் இல்லையா? ஆனா நீங்க யார் பேர்ல பழிய போட்டுறீங்க? அந்த இறைவன் என்னை மட்டுமே கஷ்டப்படுத்துறான், என்னை மட்டுமே துன்பத்துல வச்சிருக்கிறான், என்னை மட்டுமே வறுமையில வச்சிருக்கிறான். யார் சொல்றீங்க? நீங்க சொல்றீங்க. தன் தவறை மறந்து விட்டு தான் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிட்டு கட்சியில யார் ஏமாறுவான்னு பார்த்தா இறைவன் தான் ஏமாறி. அவன் பேர்ல தூக்கி பழிய போட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? சரி, அவன் மேல பழிய போட்டீங்களே, இப்போ உங்க துன்பம் போச்சா? போகாது. ஏன்னா உங்களிடமிருந்து என்ன வெளி வருகிறதோ அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு தருகிறது, பல மடங்கா தருது. நீ கவலையா இருந்தா உனக்கு மேல மேல கவலையை தருது, நீ துன்பமா இருந்தா மேல மேல துன்பத்தை தருது, நீ கஷ்டத்துல இருந்தா மேல கஷ்டத்தையே தருகிறது. அப்போ நாம் எந்த விதமாகி எண்ணுகிறோம், சிந்திக்கிறோம், உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம், இதை நீங்க சரியா தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களை சுற்றி நல்ல எண்ண அலைகள் வந்து சேர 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 உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லவையே நடக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.